ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆடு சுவரொட்டி. இதை manneral னு கூட சொல்லுவாங்க. இதை வாங்கும்போது கட் பண்ணியே வாங்கியிருக்கேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 பல் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணது, நீளவாக்கில் கட் பண்ண 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயத்து கூட இந்த சுவரொட்டியை இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நாம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டதுனால சீக்கிரமாகவே வெந்துருச்சு. ஒருவேளை உங்களுக்கு வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து மறுபடியும் மூடி வச்சுடுங்க. இது ரத்த சோகை இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டால் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவரொட்டி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.